வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் நடக்கக்கூடிய ஒன்றிணைவு அனைத்தும் மாறுகிறதா, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் அதிமுக கட்சியில் ஒரு சில நடவடிக்கைகள் எல்லாமே பெரும் வகையில் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி புதிய விதமான திட்டங்களையும் பிளான்களையும் வகுத்து தற்பொழுது உண்ணாவிரத போராட்டம் மற்றும் அரசியல் ரீதியாக என்னென்ன எதிர்க்கட்சி முன்னெடுப்புகளை எடுப்பார்களோ அதை அனைத்தையுமே எதிர்க்கட்சி என்ற முறையில் அதிமுக செயல்படுகிறது என்றே நாம் கூறலாம். அதன் பிறகு கட்சியின் தலைமை, அதாவது அதிமுகவின் உள்கட்சி மோதல்களுடைய தலைமையின் சார்ந்த முடிவுகள் என்ன எடுக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைவு முடிவு சரிவுதான் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி அணியில் இருக்கக்கூடியவர்களை ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் அதற்கு எதிர்ப்பு பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புள்ளிகள் வேண்டாம் இப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட ஒரு பக்கம் இணைந்தால் மட்டுமே ஆதரவு கூடும் அப்படின்றதான் வந்து எல்லார் மத்தியிலும் வந்து பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் நடந்து அரங்கேறியிருந்தால் மட்டும்தான் வந்து எல்லாமே நடக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சில வந்து ஆதரவு கூடாத இடத்துல கூட வைக்கணும். தென்மண்டலத்தெல்லாம் இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு குறைஞ்சிருக்குன்னா அந்த ஆதரவை ஏற்ற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து எடப்பாடி முன்னெடுக்கணும் அந்த மாதிரியான நடவடிக்கைகளை. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எடப்பாடியார் குறி வைக்கக்கூடிய இடங்கள் கொங்கு மண்டலம் கூட, கொங்கு மண்டலத்திலே கூட கோவையில் என்ன ஆச்சு, கடைசி வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் வந்து பெரும் வலையில் வெற்றி பெறுவோம் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருந்தது. ஒரு ஆதரவு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பேரதிர்ச்சியை எடப்பாடிக்கு அங்கு ஆக்கியிருக்கிறது என்றே நாம் கூறலாம். இதன் பிறகு நடக்கக்கூடிய செயல்பாடுகள் ஒன்றொன்றும் பெரும் அதிர்ச்சியை மாற்றிய நிலைமையில் அடுத்த கட்டமாக நம்மளுடைய அதிமுகவின் கட்சியின் செயல்பாடுகள் ஒன்றொன்றாக மாற்றம் செய்யணும். இல்லை இது பழைய நிலைமைக்கு எந்த இது வேலைக்கு ஆகாது, அதனால் ஒரு சில விஷயங்களை புதுசாக மாற்றி நம்மளுடைய செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் கட்சி மிக சிறப்பாக சீராகவும் செயல்படும் அப்படின்றத உறுதிப்பட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய அதிமுகவின் தொண்டர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது எடப்பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றபோல் செயல்பட்டாலும் கூட பெரிய பெரிய தலைவர்களை ஒன்றிணைக்கணும். நிறையா வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் என தூக்கி இருந்தாலும் கூட கட்சியில் அதிமுகவில் இருந்து தற்போது நீங்கள் இருக்கவங்களை ஒன்று சேர்த்தாலே கொஞ்சம் இழந்த பலத்தை நம்ம பெருக்கலாம். அதை வந்து எடப்பாடி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு அதிமுக கட்சியும் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையும் செயல் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சொல்லலாம். இதனால் ஒரு சில விஷயங்களை தடுக்கணும் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை தடுத்தே ஆகணும், தவிர்த்தே ஆகணும். அது அந்த ஒரு சூழலுக்கு எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த ஒரு சமயத்தில் அதிமுக கட்சியின் கள நிலவரங்களும் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒன்றிணைவு நிலவரம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னே வந்து பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான.